அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க ஒரிஜினல் முகம் என்ன உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன நீங்க யாருங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம் இது பார்ட் த்ரீக்கான வீடியோ ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோ நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம் அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நிறைய பேர் பார்ட் த்ரீ வீடியோ போட சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பிரத்யேகமாக கொடுத்துருக்கோம் பார்ட் ஒன் பார்ட் டூக்கான வீடியோ லிங்க் இந்த வீடியோட ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம் வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க நிச்சயமாக ரொம்ப பயனுள்ள பதிவாக அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்குது டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்கள் கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கால புருஷ தத்துவத்தின் ஏழாவது ராசி துலாம் ராசி ஸ்தானமே உங்க ராசிதான் சுக்கரனின் வாசம் பெற்ற ராசி அதனால உங்களோட சேரும் போதே நல்ல பண்புகள் மரியாதைகள் உங்களோட சேரணுங்கிற எண்ணம் அதிகமா எல்லாருக்கும் வரும் துலாம் ராசி சனி பகவானே உச்சம் பெறக்கூடிய ராசி நீதி நேர்மைக்கு பெயர் பெற்ற ராசியே துலாம் ராசி தான் ஏன்னா சனி பகவான் நீதிமான்னு சொல்லலாம் கர்ம அவர் நீங்க எதிலுமே சரியா இருக்கணும் கரெக்டா இருக்கணும் நேர்மையா இருக்கணும் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போற லைனுமே உங்களுக்கு கரெக்டா இருக்கும் பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் அதிகமா உடையவங்க யாருன்னா துலாம் ராசிக்காரங்க இந்த நேர்மையும் நல்லொழுக்கமும் தான் உங்களுக்கு பிரச்சனையே எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளும் உண்டாகும் உங்க ராசிக்கு அடையாள குறியீடே துலாபாரம் எதிலுமே சரிசமமா இருப்பீங்க எதிலுமே ஏற்ற இறக்கம் பார்க்க மாட்டீங்க நட்பா இருக்கட்டும் பழகிய பழக்கமா இருக்கட்டும் தாய் தந்தை மனைவி யாரா இருக்கட்டும் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நீங்க நடந்துப்பீங்க ஒருத்தவங்க நமக்கு பிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்காக எந்த லெவல்லையும் இறங்கி போய் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு உண்டு பழகின பழக்கத்துக்கு மரியாதை மட்டுமல்ல தன்னுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு துலாம் ராசிக்காரங்க உயர்ந்தவங்க ஒருத்தவங்க உதவி கேட்டுட்டாங்கன்னா அந்த உதவிக்காக இவங்க பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சு நல்லது செய்யக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு உங்களுடைய நேர்மை உங்களுடைய நியாயம் பொறுமைங்கிறத அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்காதீங்க உங்களை யாரு நேர்மையா இருக்க சொல்றது இதனாலதான் நீங்க பல பிரச்சனைகளையே மாட்டிக்கிறீங்க எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்குது எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு தோல்வியை கொடுக்குது நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு துலாம் ராசி என்பவர்களுக்கு காரணமே உங்க எதிர்பார்ப்புகள் தான் நீங்க நியாயமா இருக்கிறது தான் பேசுறது பேசுறதுதான் இதுதான் பல பிரச்சனைகளுக்கு காரணமே பழகும் பழக்கமும் சரி பேசும் பேச்சும் சரி கரெக்டா இருக்கும் துலாம் ராசி என்பவர்களுக்கு இவங்க யாரு என்னெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க ஒரே மாதிரி பழகுவாங்க தராசு எப்படியோ அதே மாதிரி தான் இவங்களும் இவங்களால நமக்கு லாபமா இவங்களால நமக்கு நஷ்டமா அப்படிங்கிற பார்வைகளே இருக்காது எல்லாரையுமே ஒரே மாதிரி தராசு தட்டுல வச்ச மாதிரி கரெக்டா ஈவனா வழி நடத்துவாங்க ஒருத்தவங்களால ஆதாயம் வருதுன்னா அவங்க கிட்ட அன்பா பழகிறதும் அவங்களால எந்த விதமான யூஸும் இல்லை அப்படின்னும் போது அவங்க தேவையில்லைன்னு ஒதுக்குறதும் இவங்க கிட்ட இருக்காது சில நேரத்துல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய எதிர்பார்ப்பு ஃபெயிலியர் ஆகும்போது கோபமும் ஆத்திரமும் அதிகமா துலாம் ராசி அன்பர்களுக்கு வருது காரணம் என்னன்னா நம்ம இவ்வளவு நம்பினமே நம்ம இவ்வளோ எதிர்பார்த்துமே இவ்வளோ தூரம் சொன்னமே இதை இவங்க புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு அதிகமா இருக்கும் செவ்வாய் உங்களுக்கு அஷ்டமாதிபதி இரண்டாம் பாவகம் விருச்சகமனை மனசுல இருக்கிற ஆசைகள் கனவுகள் எல்லாமே சுக்கு நூறா சில நேரத்துல உடைஞ்சு போயிடும் அதுதான் பெரிய நஷ்டமே உடன் இவங்களுக்கு உபதேசம் செய்வாங்களே தவிர இவங்களுடைய உபதேசத்தை அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க அடுத்து நான்காம் வீடு மகர சுக தாயார் ஸ்தானம் இங்க குரு பகவான் நீச்சம் மாறார் அதனால நீங்க என்னதான் உங்களுடைய வலி வேதனைகளை யாரு கிட்ட சொன்னாலும் சரி யாருமே அதை பெருசா காதல வாங்க மாட்டாங்க அதே நேரத்துல சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும் காரணத்தினால ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் துலாம் ராசி என்பவர்களுக்கு அவ்வளவு சீக்கிரமா வராது அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் கடவுள் அருள் அருள்ிகமா உள்ளவங்கன்னு சொல்லலாம் துலாம் ராசி அன்பர்கள சூரியன் இங்க நீச்சமாவதுனால மேலதிகாரிகளுக்கும் இவங்களுக்கும் எப்பவுமே ஒத்து போகாது தனக்கு மேல தன்னுடைய விஷயங்களை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் அதிகமா மனசுல இருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் யோசிச்சு செயல்படுறவங்க ஏதாவது ஒரு தருணத்துல சில மைனஸான விஷயங்களும் உங்களுக்கு நடந்துரும் மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவங்க நீங்க மனசுல தோன்றிய சிறிய எண்ணங்களா இருந்தாலும் சரி அது புடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய நல்ல குணம் கொண்டவங்க உதவின்னு வந்துட்டா அதுல தன்னால முடியும் முடியாதுங்கிறது கிடையாது உதவி கேட்டவங்களுக்கு நிச்சயமா எப்படியாவது உதவி செஞ்சிருவீங்க உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா இருக்கும் நிறைய துலாம் ராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில லவ் ஃபெயிலியர் ஆகும் திருமணம் கூட சில பேருக்கு ஃபெயிலியர் ஆகும் முப்பதிலிருந்து நாற்பது வயதுல துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது சில பேருக்கு பெரிய போராட்டமாக இருக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க நீங்க முடிஞ்ச வரைக்கும் மீன ராசி ரிஷப ராசியை அவாய்ட் பண்ணிடுங்க இது இரண்டுமே உங்களுக்கு ஒத்துக்காத ராசி திருமணம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி மகரம் உங்களுக்கு நல்லா ஒத்துப்போகும் தைரியமா கல்யாணம் பண்ணலாம் மேஷம் நல்லாவே ஒத்துப்போகும் ஒத்து போகும் இன்னமும் பெஸ்டா சொல்லணும்னா சிமம் கூட ஒத்துப்போகும் காதலும் காமமும் பணமும் அதிகமா ஆசை உடையவங்க ஆனா அதை வெளிக்காட்டிக்காதவங்க பேச்சில் ரொம்ப கிளியரா இருப்பாங்க நம்ம பேசுற வேர்டை கரெக்டா அப்சர்வ் பண்ணுவாங்க மூன்று பேர் பேசினாலும் அந்த மூன்று பேருடைய மைண்டும் என்னங்கிறத இவங்க ஈஸியா ஜட்ஜ் பண்ணுவாங்க இவங்க எப்படின்னா எடை போடுறதுக்கு இவங்களை விட சரியான ஒரு ஆள் கிடையாதுன்னே சொல்லலாம் ஒருத்தவங்க யாரு என்னங்கிறத கரெக்டா எடை போட்டு வச்சிருப்பாங்க அடுத்தவங்க எப்படிங்கிறத கரெக்டா சொல்லிடுவாங்க சந்தோஷங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும் உறுதியான பேச்சு இருக்கும் ஒரு விஷயத்துல நமக்கு லாபம் வருதுங்கிறதுக்காக அடுத்தவங்களை மாட்டி விடுறதோ இல்ல அடுத்தவங்களை படியா நம்ம செயல்படுத்தி முன்னேறதோ அந்த மாதிரியான அமைப்பு இவங்க கிட்ட இருக்காது அடுத்தவங்க மீது பொறாமையும் சரி வன்மமும் சரி ஏன் போட்டு கொடுத்து மேல வருவாங்கங்கிற விஷயம் கூட இவங்க கிட்ட இருக்காது அடுத்தவங்க இவங்களுக்கு அசிங்கத்தை கொடுத்தாலும் சரி அவமானத்தை கொடுத்தாலும் சரி இமிடியட்டா ரியாக்ஷன் கொடுக்க மாட்டாங்க ஆனா அத மனசுல வச்சுக்கிட்டு அதற்கான பதில் சொல்லாம அதுக்கான கேள்வியை கேட்காம மன்னிப்புங்கிற வார்த்தை இவங்க கிட்ட வரவே வராது யோசிச்சு ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அது கரெக்டா இருக்கும் தாமதமா ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அது அதுல கம்பீரம் இருக்கும் பேசின பேச்சு இவங்க மனசுல பொறிச்ச மாதிரி இருக்கும் கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே நீ அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்காரங்க யாரு என்ன சொன்னாலும் அவ்வளவு சீக்கிரமா கேட்ட மாட்டாங்க ஒரு விஷயம் அவங்க கண்ணால பார்த்து காதால கேட்டா மட்டும்தான் ஒத்துப்பாங்க அதே மாதிரி அடுத்தவங்க சொல்றது என்ன சொன்னாலும் சரி அதை காதல வாங்கிக்கிட்டு இவங்களுக்கு என்ன தோன்றுதோ அதுதான் செய்வாங்க நிறைய ஆடை ஆபரணங்கள் ஆடை ஸ்டைல் இதெல்லாம் நிறைய இருக்கும் வாசனை திரவியங்கள் அதே மாதிரி எதிர்பார்ப்புகள்ங்கிறதும் இவங்களுக்கு அதிகமா இருக்கும் துரு துருன்னு இருப்பாங்க மூளையுமே ரொம்ப ஆக்டிவா இருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுட்டே இருக்கும் எப்பவுமே எதையாவது யோசிக்காம இருக்கவே மாட்டாங்க நல்ல நகைச்சுவை உணர்வுடையவங்க மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறவங்க நல்லா அரட்டை அடிப்பாங்கன்னு கூட சொல்லலாம் இவங்க கூட நம்ம ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலும் உங்க மனசுல இருந்த பிரச்சனைகளும் சரி நம்ம உடம்புல இருந்த சுகர் கூட குறைஞ்சிரும்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்க இவங்க சரி தவறுங்கிறத உடனடியா வெளிக்காட்டும் நபரா இருப்பாங்க ரகசியங்கள் பாதுகாக்கப்படுறதுங்கிறது இவங்க கிட்ட கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் ரொம்ப ஓபன் டைப்பா இருப்பாங்க மனசுல பட்டத பேசிடுவாங்க நான் இப்படிதான் அப்படின்னு தான் இவங்க பழகுவாங்க இவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் அடி ஆழம் வரைக்கும் பார்த்தா ரொம்ப குழந்தைத்தனமா இருக்கும் சில நேரத்துல ரொம்ப விகிலியா இருப்பாங்க உதவின்னு வந்துட்டா நிறைய உதவி பண்ணுவாங்க மக்களுக்கான பொது சேவையில ஈடுபடுறவங்க அதிகமா துலாம் ராசிக்காரங்களா இருப்பாங்க ஒரு வேலையை கொடுத்தா திருப்திகரமா அதை முழுவதுமா முடிக்கக்கூடியவங்க துலாம் ராசிக்காரங்க எந்த வேலையை எடுத்தாலும் அதை பாதியில விட்டுட்டு போறது என்னால இது முடியலன்னு சொல்றது அப்படின்னு இருக்கவே இருக்காது நெகட்டிவா பேசுறதுன்னா அதுவும் பெருசா இருக்காது துலாம் ராசியில பிறந்தது அப்படின்னு வேணா அது மட்டும் வேணா நெகட்டிவ்னு சொல்லுவாங்களே தவிர மற்றபடி நெகட்டிவ்ங்கிற விஷயம் பெருசா இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க இவங்கள மாதிரி ஒரு சகோதரத்துவம் ஒரு தனித்தன்மை விட்டு கொடுத்து போற அமைப்புங்கிறது வேற யாருக்கும் அவ்வளோ அதிகமா இருக்காதுன்னு சொல்லலாம் என்னன்னா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடுவாங்க பிடிக்கலன்னா தன்னுடைய மனசுல பட்டதை பேசிடுவாங்க உதாரணத்துக்கு ஒருத்தவங்க ஒரு திருமணத்தை பத்தி கேக்குறாங்கன்னா கூட மத்தவங்க இப்படி சொல்லுவோம் என்னால வர முடியலனாலும் பாக்குறேன்னு சொல்லுவோம் இல்லையா ஆனா இவங்க அப்படி இல்லாம நான் வரல அப்படின்னு சொல்லிடுவாங்க வெளிப்படையா பேசிடுவாங்க அதுதான் இவங்க கிட்ட பெரிய டிராபேக்கு ஏன்னா போய் சொல்லி ஒரு விஷயத்த தள்ளி போடணும் அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க அதை அந்த நிமிஷத்துலேயே முடிச்சிடணும்னு யோசிப்பாங்க பொதுவா முருகனின் அருள் பெற்ற ராசி உங்க ராசி விசாகம் நட்சத்திரக்காரங்களும் சரி இந்த துலாம் ராசிக்காரங்களும் சரி திருத்தணி முருகப்பெருமானை எந்த அளவுக்கு நீங்க வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லது திருவள்ளியங்குடி கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும் இரண்டு நான்கு ஏழுங்கிற நம்பர் உங்களுக்கு அதிகமா பாசிட்டிவா இருக்கும் ஒயிட் கலருங்கிறது ரொம்ப ரொம்ப துலாம் ராசி அன்பர்களுக்கு ஃபேவரட்டான விஷயமா இருக்கும் அடுத்து துலாம் ராசி அன்பர்கள் கோதுமை மாவு மற்றவங்களுக்கு தானமா கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது அதே மாதிரி பாயாசம் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல நீங்க யாருக்காவது கொடுத்தீங்கன்னா உங்க மன சங்கடங்கள் நிச்சயமாக குறையும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய திருஷ்டி இருக்குன்னா கல்லுப்பு பரிகாரம் ரொம்ப பெஸ்டா இருக்குன்னு சொல்லலாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வளர வளர உங்க ஃபேமிலியும் வளரும் உங்களால மத்தவங்க எல்லாரும் வளருவாங்க சுற்றி உள்ளவங்களுக்கு ஒரு பாதுகாப்பரணா துலாம் ராசி அன்பர்கள் நிச்சயம் இருப்பாங்க இவங்க பேச்சிலும் சரி செயலிலும் சரி மரியாதைங்கிறது நிச்சயமா இருக்கும் உங்களை பற்றிய இன்னமும் டீட்டெயிலான விஷயங்கள் பார்ட் போருங்கிற அடுத்த பதிவுல சொல்றோம் அந்த வீடியோவையும் பார்க்கணும்னு நினைச்சிங்கன்னா நீங்க அதுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பில் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்